சிவாய நம. திருச்சிற்றம் சிவ அன்பின் இந்திய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டன் நமச்சிவாய. இந்த பக்தின்றது ரொம்ப சிறப்பான விஷயங்க, சரியான விஷயங்க. இந்த பக்தியின் பேரில் தான் இந்த திருநீரை தரிக்கிறது, சந்தனம் வைக்கிறது, இந்த மாதிரி திலகங்கள் மணிகள் அணிகிறதெல்லாம் நம்ம பக்தி நெறியில் இருக்குன்னு காமிக்கிறதுக்காக தானே தவிர மிச்சம் வேறு எதுக்காகவும் அது பயன்படாதுன்றது புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நம்ம சரியாக உளமாற பக்தியை இறைவனிடத்தில் செலுத்தும் போது அகத்துக்கு, அதாவது புறத்துக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இறைவன் விரும்ப மாட்டாருங்க. நம்ம மனத்தால் பக்தியை செலுத்தும் போது இறைவனுக்கு தெரியும், மற்றவங்களுக்கும் அது புரிய வருங்க. போலித்தனமான பக்தியில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவும் முடியாது, ஆக்கவும் முடியாது, எதையுமே பண்ண முடியாதுங்க. உண்மையான நிதர்சனமான நிராயுதபாணியாக சரணாகதி அடையிற பக்தியில் தான் இறைவன் மகிழ்ந்து நமக்கு அனுகிரகம் செய்வாரும் புரிஞ்சாலே போதுங்க. இந்த போலித்தனமான விஷயத்தை எல்லாமே தவிர்த்துட முடியுங்க. நம்ம பக்தின்ற பேர் அந்த திருநீர்லாம் தரித்து வச்சிருக்கிறது எதுக்குன்னா, நம்ம வந்து இறை வழிபாட்டில் இருக்குன்றது மற்றவங்களுக்கு உணர்த்து தானே தவிர மிச்சம் வேறு எந்த விஷயத்துக்கும் இது இல்லைங்க. பகட்டுக்கோ இல்லை பெருமை சொல்கிறதுக்கோ அந்த விஷயங்கள்லாம் எதுவுமே செய்கிறது இல்லைங்க. நம்மளை யாரும் துன்புறுத்தக்கூடாது, நம்மளை யாரும் துன்புறுத்தாத இருக்கணும், நம்மளை யாரும் கஷ்டப்படுத்தாத இருக்கணுன்றதுக்காக தான் இந்த திலகம் இதை மாதிரிலாம் அணிகிறோமே தவிர, இதை அணிஞ்சு மற்றவங்களுக்கு துன்பத்தையும் துயரத்தையும் கஷ்டத்தையும் நம்ம தரோன்னா இறைவன் நம்மளை சும்மா விடுவாரான்னு ஒரு விஷயம் யோசிச்சா போதுங்க. பக்தி கண்ணுக்கு தெரியாத இருக்குங்க. அதை மனசுக்குள்ளே அழகாக அமைதியாக நிதானமாக சரியாக சிறப்பாக நம்ம செய்தாலே இறைவன் மகிழ்ந்து நம்ம கூடவே பயணிப்பாருன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகாகும். ஆடம்பரத்துக்காக பக்தி இல்லைங்க. உளமாற பக்தியை செலுத்தும் போது இறைவன் மகிழ்ந்து நம்மளை ஆட்கொள்வார்ன்றது உண்மையான அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டாலே சிறப்பாக இருக்குங்க. நமச்சிவாய திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய்.